கோடை உழவு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அரசாங்கத்திட்ட இருந்து ஒரு ஏக்கருக்கு எட்நூறு ரூபாய் வீதம் வந்து ஒரு விவசாயிகளுக்கு ஃப்ரீயா தராங்க ஸோ அதை எப்படி நம்ம வாங்குறது அதுக்கு என்னென்ன டாக்குமெண்டேஷன்ஸ் எல்லாம் கொடுக்கணும் எங்க போய் இதுக்கு அப்ளை பண்ணணும் அமௌண்ட் எப்படி வரும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோல பார்க்க போகும் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் அது மாதிரி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணி கூட பண்ணுவீங்க அப்ப நம்ம இது போல போகிற ஒவ்வொரு வீடியோ உங்க வரும் மொபைல் போன் எடுத்துக்கோங்க உங்க மொபைல் போன்ல பிளே ஸ்டோர்னு ஒரு ஆப்ஸ் இருக்கும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் அதுல போயிட்டு உழவன் உழவன் செயலி அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுங்க இல்ல உழவன் ஆப் கூட சர்ச் பண்ணுங்க உங்களுக்கு இப்படி தான் வரும் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ண சொல்லி கேட்கும் நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன் சோ அதனால ஓப்பன் கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கிறேன் சோ ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு என்டர்பிரைஸ் எப்படி இருக்கும்னா இந்த மாதிரி தான் இருக்கும் சோ இதுல வந்தீங்க அப்படின்னா முதல்ல இருக்கிறது இந்த உழவன் ஆப் அப்படின்றது விவசாயிகளுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரப்பிரசாதம் இதை பத்தி டீடைல்டு வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க நான் கண்டிப்பா இதை பத்தி டீடைல்டு வீடியோ போட ட்ரை பண்றேன் சோ இதுல வந்தீங்க அப்படின்னா செகண்டா இருக்கு பாருங்க மானிய திட்டங்கள் அதை கிளிக் பண்ணிக்கோங்க மானிய திட்டங்கள்ல நிறைய மானியங்களை கவர்மெண்ட் சைண்ட்ல இருந்து நம்ம கொடுக்குறாங்க அதை பத்தியுமே நான் இன்னும் வர வீடியோஸ்ல நிறையவே சொல்லி தரேன் இப்போ இந்த வீடியோல என்ன மானியம் பார்க்க போறோம் அப்படின்னா நம்ம வந்து கோடை உழைவு ஓட்டினா எட்நூறு ரூபாய் எப்படி வாங்குறது அப்படின்றத அதுக்கு நமக்கு செலக்ட் பண்ண வேண்டிய துறை என்ன வேளாண்மை துறை சோ இதை வேளாண்மை தான் கொடுக்குறாங்க திட்டம் என்ன மாநில வேளாண் வளர்ச்சி திட்டம் இதை செலக்ட் பண்ணிக்கோங்க வகை என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா கீழே வந்தீங்க அப்படின்னா மாநில வேளாண்மை வளர்ச்சி திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஆறு மாணாவரி நிலங்களின் கோடை உழவு செய்த ஊக்குவிக்க திட்டம் முக்கியவா பகுப்பு கோடை விழவு இது கொடுத்துட்டு சர்ச் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டீடைல் தொகையில் வர ஆரம்பிச்சிடும் கோடை உழவு சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா கோடை உழவு செய்வதற்கு ஐம்பது சதவீத மாநிலம் அதிகபட்சமாக எட்நூறுரூவா ஒரு ஏக்கருக்கு கொடுக்குறாங்க ஸோ இதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஆதார் கார்டு சிட்டா அடங்கள் இது மூணுமே எடுத்துட்டு போயிட்டு உங்களுடைய அக்ரி ஆஃபீஸ்ல சப்மிட் பண்ணி இந்த எட்நூறு ரூபாயை உங்க அக்கௌண்ட்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம் ஸோ இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன் உங்களுக்கும் அப்படி இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டோம் விவசாயம் சொன்னதுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க அவங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் கவர்மெண்ட்ல நம்ம உழவு செய்வதற்காகவே எட்நூறு ரூபா கொடுக்குறாங்க இந்த கோடை உழவு ஏன் முக்கியம் அப்படிங்கிறதுக்கான வீடியோவும் நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம் சோ அதை நீங்க பாக்கல அப்படின்னா அதுக்கான லிங்க் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன் உங்க அந்த வீடியோ கொடுக்குறேன் சோ போய் பாருங்க உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் கோடை உழவு அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு இது விவசாயத்துக்கு சோ அதை ஊக்குவிக்கணும் அப்படின்றதுக்காக அரசு தரப்புல இருந்து இந்த எட்நூறு ரூபாய் மானியமா உங்களுக்கு கொடுக்குறாங்க நீங்க ஒரு விவசாயம் இருக்கீங்க அப்படின்னா கூட ஓட்டுனீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த அமௌண்ட்டே நீங்க வாங்கிக்கீங்க சோ அவ்வளவுதான் அந்த வீடியோ இதை பத்தி உங்களுக்கு வேற டவுட் கொரிஸ் இருக்கு அப்படின்னா கேட்காம கமெண்ட் செக்ஷன் கேளுங்க அக்ரிகல்ச்சர் ரிலேட்டா நிறைய கண்டென்ட் நம்ம சேனல்ல போட்டிருக்கோம் உங்களுக்கு அதான் தேவை அப்படின்னா சேனல் ஓப்பன் பண்ணி பாருங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் நல்ல வீடியோஸ்ல பார்க்கலாம் மறக்காமல்